ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்திலே 34வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசேதம் சத்தியம் பண்ண வேண்டாம். பரிசேதம் என்றால் ஒருபோதும் நாம் சத்தியம் பண்ண வேண்டாம் என்பதுதான். பொதுவாகவே நாம் உரையாடி கொண்டிருக்கும்போது அந்த உரையாடலிலே நாம் உண்மையாகவே சொல்கிறோம் என்று சொல்வதற்கு பதிலாக நான் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, ஆமாப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்லுமே வெளியே உண்மையாக சொல்கிறேன் என்று நம்முடைய வாயிலே வருவது கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆகவே சாதாரண உரையாடலே சத்தியம் என்பது வழக்கமாகிவிட்டது, பழக்கமாகிவிட்டது. இது சத்தியம் என்பது இயல்பும் கூட ஆகிவிட்டது. இதை கூட செய்யக்கூடாது என்றுதான் வேதம் பரிசேதம், ஒருபோதும் நீ சத்தியம் பண்ண வேண்டாம், உன் வாயிலே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நாம் சொல்வது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அதை உண்மை என்று நிரூபிக்க நாம் சத்தியம் பண்ண வேண்டிய அவசியமே அங்கே வராது என்பதனால்தான் நாம் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நமக்கு சொல்வது நல்லது. சத்தியம் பண்ணுவது என்பது கர்த்தருடைய நாமத்தை நாம் வீணில் வழங்குவது, இது கேடானது, அது பயனற்றது, தேவையில்லாதது. அடுத்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம் என்பது வானம் தேவனுடைய சிங்காசனமாய் இருக்கின்றது. ஆகவே வானத்தின் பேரிலும் நாம் ஒருபோதும் சத்தியம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அது தேவனின் சிங்காசனம். சிங்காசனத்திலே அமர்ந்து பூமியை கண்ணோக்கி பார்க்கின்றவர். தேவன் நம்மை கண்ணோக்கி பார்ப்பதினாலேயே நமக்கு எப்பொழுதும் துன்பம் வராது என்பது அல்ல, அல்லது நமக்கு எப்போதும் பாதுகாத்து கொள்வார் என்பதும் அல்ல. அவர் ஒவ்வொரு துன்பத்திலும் தமது பிள்ளைகளுக்கு கூடவே இருந்து உதவி செய்கின்றவராக இருக்கிறார். அதே போல் அந்த காப்பதிலும் அவர் கூடவே இருந்து பாதுகாப்பதிலும் இருக்கின்றார். ஆகவே துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் இருந்து அவர் பாதுகாப்பதில்லை, அவர் கூட இருந்து உதவி செய்கிறார். அதனால் அந்த துன்பத்தையும் அந்த கஷ்டத்தையும் நமக்கு சமாளிக்கக்கூடிய, அதை மேற்கொள்ளக்கூடிய திராணி நமக்கு வருகின்றது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, விசுவாசத்திலும் சரி வளர செய்கின்றவர் நம்முடைய தேவன். இதனால் நமது வாழ்வில் போராட்டம் வரும்போதெல்லாம் இதை நாம் நினைவில் கொண்டு நம்பிக்கையோடு பொறுமையாக கர்த்தரை துதித்து நாம் முன்னேற பழகிக்கொள்ள வேண்டும். எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்ல வசனத்தின்படி எதற்கும் ஒரு முடிவு உண்டு. ஏனென்றால் நாம் அனாதை அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளை. நமக்கென்று ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை காக்கின்றவராக இருக்கிறார். இதைத்தான் சங்கீத புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதிக்கிறது என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் இன்றைக்கு வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. சாதாரண உரையாடலிலே இருக்கும்போதும் நாம் சத்தியம் பண்ணக்கூடாது என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு அனைத்து நாடுகளிலும் சரி, வழக்கு மன்றங்களிலும் சரி, நாம் சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படி சத்திய பிரமாணம் எடுப்பது தேவனுடைய கற்பனைகளுக்கு விரோதமானதா அல்லது தேவனுடைய கற்பனைகளுக்கு உகந்ததா என்றால், அதற்கும் வேத வசனம் நமக்கு அது பாவம் அல்ல. வழக்கு மன்றங்களிலோ அல்லது வழக்கு முறைகளிலோ நாம் சத்திய பிரமாணம் செய்து கொள்வது தவறல்ல என்பதை, அது பாவமல்ல என்பதை எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள், உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கும் முடிவாகும். அந்தபடி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஒரு ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே வழக்காடு மன்றங்களிலே நாம் சத்தியப்பிரமாணம் எடுப்பது பாவம் அல்ல. அதே போல் கர்த்தரை நாம் கர்த்தர் மேலில் சத்தியம் பண்ணுவதை விட கர்த்தரே சாட்சி என்று நாம் உண்மையாக தான் பேசுகிறோம் என்பதை சொல்லலாம் என்பதை பவுலடியார் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். கர்த்தரே சாட்சி என்று. அதே போல நாமும் கர்த்தரே சாட்சி என்று சொல்லலாம். யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் 12வது வசனத்தில், விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறு எந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லக் கடவீர்கள் என்றபடி நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உண்மையானதாகவே இருக்க வேண்டும். உண்மை என்றால் உள்ளது என்றும் அது இல்லை என்றால் இல்லை என்பதையும் நாம் உறுதியாக சொல்லும் பட்சத்திலே நாம் வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம். நாம் எங்கேயுமே சத்தியம் பண்ண வேண்டிய அவசியமில்லை. வழக்காடு மனத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தேவன் நம்மை கொண்டு போக மாட்டார் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஸ்தோத்திரம்.